அந்த சப்தரிஷி மண்டலங்களையும் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் தியானித்து இந்த உடலை வலுப்பெற்ற பின் எந்த மூதாதையின் கொல உணர்வு கொண்டு நமக்குள் இருக்கின்றதோ அதன் துணை கொண்டு துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நமக்குள் பெருக்கி உடலை விட்டு பிரிந்து சென்ற மூதாதைகளை அந்த சூட்சம சரீரமானவர்களை அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்யப்படும் போது இந்த அவர்கள் எப்படி உணர்வு பெற்ற நோய்களை கிடைத்து ஒளியின் சரீரமானார்களோ இதே போல மூதாதைகளை அங்கு அனுப்பப்படும் போது அந்த உயிர் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்வதும் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை வளரத் தொடங்குகின்றது. ஆனால் நாம் <clears throat> விண்ணிலே செலுத்தப்படும் போது அவர்கள் உணர்வின் அறிவு நமக்குள் உண்டு. இப்ப நாம் எண்ணிய போது அந்த உணர்வை நாம் எளிதில் பெற்று நம்ம வாழ்க்கையில் வரும் துன்பங்களை அகற்ற முடியும். முதலில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பெறப்படும் போது அதன் துணை கொண்டு மூதாதைகளை விண் செலுத்துகின்றோம். அவர் பட்ட நம்மளுக்காக வேண்டி எத்தனையோ துயர்கள் பட்டார்கள். இதை அங்கே கருக்கும் போது உயிர் ஒளியாக இருக்கின்றார். வேகா நிலை உணர்வின் தன்மைகள் சாகாக்களை விஷத்தின் தன்மை இயக்கினால் அந்த விஷயத்தில் தக்க உணர்வின் தன்மை உடலை அமைப்பு கொண்டுவிடும். ஆகவே இதை மாற்றி அந்த உணர்வின் நிலைகளை நமக்குள் பெருக்குவதற்கு நமது குருநாதர் காட்டி அருவளித்தார் என்று நாம் துருவ நட்சத்திரத்தின் உணர்வு ஈர்ப்போட்டத்தில் நம் மூதாதைகளை செலுத்தவும் ஞானிகள் காட்டிய உணர்வை வலுப்பெற்று நாம் தியானத்தின் வலுவின் துணையால் இந்த உடல் விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மாக்களை இன்று துருவத்தின் எல்லை ஓரத்தில் நின்று சுரண்டு கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய ஏதுவாக இருக்கும். அதன் வழியில் இணைத்து விட்டால் இந்த உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து விடுகின்றது. அவர்களும் சப்தரிஷிகள் ஆகிவிடுகின்றனர். ஆக அவர் உயிர் பெற்று உணர்வின் தன்மை நாம் உடல் பெற்ற பின் அவர்களும் இந்த உணர்வின் தன்மை உயிருடன் ஒன்று ஒளியாக்கப்படும் போது அந்த உணர்வை நாம் எளிதில் பெற்று நம் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை அகற்ற முடியும் என்ற தன்மைக்கு விட்டதால் இதில் பல அனுபவங்களையும் பல உயிரான்மாக்களை எப்படி வெண் செலுத்துவது என்றும் அனுபவ ரீதியில் கொண்டு வந்ததனால் உங்களில் இந்த உணர்வை கூட்டி ஆயிரக்கணக்கோர் இந்த உணர்வுடன் துணை கொள்ளும் போது முதலில் இதற்கு முன் நாம் செய்ய தவறிய அந்த ஆன்மாக்களை மின் செலுத்தலாம். இன்னொரு உடலுக்குள் சென்று ஆவியாக தான் இருக்கும். அந்த ஆவின் தன்மை கடந்து வெளியில வந்தால் மிருக நிலை பெற்றுவிடும். அவர்களை யாரும் நாம் மாற்ற முடியாது. ஒரு உடலுக்குள் ஆவியின் நிலைகள் இருக்கும்போது இந்த உணர்வுகளை பாய்ச்சப்படும் அந்த உடலுக்குள் இருந்தாலும் நாம் வெளிப்படுத்தும் உணர்வுகள் அவர்கள் சுவாசிக்கும் உணர்வுடன் கலந்துதான் அந்த ஆவியின் இயக்கம் வருகின்றது. நாம் சுவாசித்த உணர்வுகள் அவர்களை செல்லப்படும் போது இன்னொரு உடலுக்குள் ஆவியாக அந்த உணர்வை செலுத்தி அந்த உணர்வை மாற்றி அமைக்க அமைப்பு வருகின்றது. இப்படி அவருக்குள் உடலை அமைத்த பின் அவர் உடலை விட்டு வந்துவிட்டால் நாம் காலையில் எப்போதும் இந்த துருவ தியானத்தில் இதை போல நம் மூதாதையின் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் நினை வேண்டும் என்றால் இந்த ஆன்மாக்களை நாம் எளிதில் அவர்களின் பரவில்லா நிலை அடையலாம். ஏனென்றால் அவர் வாழ்ந்த காலத்தில் துயரமும் அவருடைய உணர்வின் எண்ணங்களும் நமக்குள் பதிவாகி இருப்பதனால் அவருடைய நினைவாற்றல் வரும். அவர் வாழ்ந்த நாளத்தை எண்ண முடியும். அவர் பட்ட வேதனை நமக்குள் உருவாகும். ஆக பரம்பரை நோய் என்ற நிலைகள் நமக்குள் உருவாகும். நமது பின் சந்ததிகளுக்கும் இதே உணர்வு வந்து கொல வழியில் ஒரு ரொக்கம் கெட்டது என்றால் அந்த கெட்ட உணர்வின் தன்மையை நமக்குள் வளர்த்துவிடும். இதை போன்ற நிலைகளெல்லாம் விடுபடுவதற்கு நமது குருநாதர் காட்சி அருள்வழியில் உங்களுடைய மூதாதையர்களை விண் செலுத்தும் நாளாக இந்த பௌர்ணமியை தேர்ந்தெடுத்து இந்த உணர்வினை உபதேசித்து உணர்வினை வலுவாக்கி நினைவை கொண்டு தியானித்து அதன் துணை கொண்டு உங்கள் மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்யத்தான் இந்த நிலை. ஆகவே கலந்து கொண்டோர் அனைவரும் இதை போல ஏங்கி பெற்று அந்த உணர்வின் தன்மை கொண்டு உங்கள் மூதாதைகளை நாம் விண் செலுத்த பழக வேண்டும். ஏனென்றால் நம்முடன் வாழ்ந்து வளர்ந்த நிலைகளிலும் சந்தர்ப்ப வேதத்தால் தற்கொலையோ அல்லது அகால மரணங்களோ அடைந்தாலும் அவருடைய உணர்வு நமக்குள் உண்டு. அடிக்கடி இந்த உணர்வின் தன்மை என்ன அதன் வழியே நமக்குள் இந்த உணர்ச்சியை தூண்டும், தற்கொலைக்கு தூண்டும் அல்லது அகால மரணத்துக்கு அழைத்து செல்லும். திடீர் திடீரென்று விபத்துகள் என்று சிக்க வைக்கும். இதை போன்ற நிலைகளை நாம் தப்புவதற்கு இதை போன்ற காலத்துறவு தியானத்தில் நாம் இப்போது தியானத்தில் ஏற்றி ஏற்றி விடுகின்றோம் அல்லது அதன் உணர்வை நாம் பெருக்குகின்றோம். இதை போல நீங்கள் செயல்பட்டால் இன்னும் உடல் விட்டு வந்த பின் நீங்கள் இதை போல எண்ணும்போது அந்த உடலிலும் சேர்க்கப்படுகின்றது. உடல் விட்டு வந்த பின் ஏற்றி விண்ணிலே தெரிவித்து விடலாம். அவர்களும் புண்ணியம் தேடுகின்றோம். அந்த கொல வழியில் தான் பல உணர்வுகள் சேர்த்து நாம் மனிதனானது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீட்டுவதற்கு நமது குரு காட்சி அறுவழி உங்க மூதாதைகள் அங்கே சென்றால் விண்ணின் ஒளியின் உணர்வாக வளர்கின்றன. அது உணர்வு அனைவருக்கும் இந்த நிலை வருகின்றது. ஆகவே விஞ்ஞானிகள் காட்டியது போல நாம் பல 1500 ஆண்டு வாழலாம் என்றால் அவர்கள் என்றும் ஒளியின் சரீரம் பெறும்போது அந்த உணர்வின் எழுத்து நாம் என்றும் ஒளியின் சரீரமாக நிலைத்திருக்க முடியும். ஒன்றின் துணை கொண்டுதான் ஒன்று. ஒரு மனிதனானார்கள், அவர்கள் பாம்பை அடித்தார்கள், அந்த உயிர் நாம் உடலுக்குள் சென்றது. அவர் உணர்வை எடுத்துதான் நம்மை மனிதனாக்கியது. நாம் பாம்பாக இருந்திருப்போம், தேளாக இருந்திருப்போம். அவர் முந்தி வளர்ந்த உணர்வுக்குள் அங்கு செல்லும் போது அந்த உடலை நாம் உருவாக்கணும். உருவாக்கிய கடவுளும் நம் தாய் தந்தைதான். அதன் உணர்வின் தன்மை நம் உயிரும் கடவுள்தான். அந்த உணர்வெடுத்து அந்த ரூபத்தை உருவாக்கும் சக்தியும் பெற்றது. ஆனால் பிறந்த பின் நம்மை காத்தது நமது தெய்வம் தாய்தான். அதன் வழிகொண்டு நல்லதை ஊட்டிய உணர்வின் தன்மை பெற்றது தாய் தந்தை தான் நமக்கு குரு என்ற நிலையில் மதித்து அவர்களை வின் செலுத்தப்படும் போது அந்த உணர்வின் ஆற்றலை நாம் பெருக்கி இதை போல உடலை விட்டு சென்றால் இந்த தியானத்தை எடுத்துக்கொண்டோம். இதற்கு முன் நாம் செய்ய தவறிவிட்டோம். இதை போல் ஆன பிற்பாடு ஈஸ்வரா என்று உயிரை எண்ணி அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற வேண்டும், என் உடலில் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று உணர்வை.
இந்த உடலை விட்டு பிரிஞ்சு சென்ற அந்த ஆன்மாக்களை நாம் அந்த சப்தரிஷி மண்டலத்துக்கு நினைவு செய்து எளிது. எல்லோரும் இதை போல உணர்வின் குரலை எழுப்பி உடன் பழகிய உணர்வு வலுகொண்டு எளிதில் சப்தரிஷி மண்டலத்தை அணையலாம். அந்த உணர்வு அங்கு கரைத்து விடலாம். மனிதன் ஒருவனையே செய்வான். ஆக மனிதனுடைய ஒருவருடைய நிலைகள் தான் இது செய்ய முடியுமே தவிர மற்ற உயிரினங்கள் கவர்ந்த உணர்வு வலுக்கொப்ப பரிணாம வளர்ச்சி தான் அடைய முடியும். மனிதன் ஆனப்பின் வேதனை உணர்வு காக்க எண்ணினால் அந்த வேதனை விஷயத்தின் தன்மை அறிவனால் மீண்டும் பரிணாம வளர்ச்சிக்கு தேய்படியாக சொல்ல முடியும். ஆகவே இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் மனிதன் மேலே குரு காட்டிய அறுவழியில் நாம் செல்வோம் என்று பிரார்த்தித்து, இதை போல ஒவ்வொரு நொடிகளையும் மனிதனாக இருக்கும் நாம் இந்த கோடி செல்வம் தேடினாலும் நம்மிடம் இல்லை. அதை நாம் பிற பார்க்க போறோமா? அந்த கோடி செல்வத்தை வைத்து நாம் உடலை அழகுபடுத்தினாலும் உறுப்புகளை சிதைந்தாலும் வைத்திய ரீதியில் பணத்தை கொடுத்து பாதுகாத்தாலும் நீண்ட நாள் இருக்கின்றமா? ஆக செலவழித்த உறுப்புகளுக்கு குறைத்து விட்டு 3 லட்சத்துக்கு கிட்னிக்கு மாற்றி விட்டு அப்புறம் எனக்கு கிட்னி போச்சு, ஏதாவது சாப்பிட்டா போயிருமா போயிருமா? ஆக எலும்புகளை மாற்றி வச்சு என்னால் முடியல முடியல. மாற்றி வைத்த உறுப்புகள் இருந்தாலும் இந்த உணர்வு தேடி மீண்டும் உறுப்பின் சிதைவின் தன்மைதான் வருகின்றது. பின் உடலை விட்டு சென்ற பின் உறுப்புகள் சிதைவாகி சிதைந்த உடல் கொண்டு இன்று சிதைந்த உணவாக உட்கொள்ளும் இந்த மிருக நிலைகளுக்கு நம் உயிர் அழைத்து சென்றுவிடும். ஆகவே இன்றைய செயல் நாளைய சரீரமாகின்றது. ஆகவே அறுவழி நம் குருநாதர் காட்டிய அறுவழியும் நாம் பிறவியில்லா நிலை அடையும் மார்க்கம்தான். இந்த உடலிலே நமக்குள் அருள் செல்வங்களை தேட வேண்டும், இருளை அகற்றிடும் வறுமை வர வேண்டும், மெய்ப்பொருள் காணும் துணிவு வர வேண்டும். ஆக இந்த வாழ்க்கையில் எத்தனையோ இருள்கள் சூழும். நீங்க தியானம் பண்ணிக்கணும், என்னத்தை தியானத்தை கண்ட என்ன கண்டமா? நீங்க என்ன சாமி, ஒவ்வொரு சாமியார் மந்திரத்தை சொல்லி என்னென்ன உங்க சாமியார் என்ன செய்வாங்க எல்லாம் அவங்களுடைய உணர்வுகள் கொண்டு தூண்டவும் செய்வார். ஆக இந்த உண்மையின் உணர்வின் தன்மை உங்களுக்கு ஜீபூம்பா வேலையும் நான் செய்ய முடியும், அதே போல உங்களுக்கு கொடுத்து செய்யவும் வைக்க முடியும். நீங்க எங்கே வருகிறது? ஆசை காட்டி அருணர்வின் தன்மை உடலை வளர்க்கத்தான் உதவுமே தவிர. ஆக என்று வசிஷ்டர் ஒளியை போன்ற உணர்வு பெற வேண்டும் என்று கவர்ந்த உணர்வுகள் நம் உயிர் அங்கே உருவாகின்றதான் வசிஷ்டர். ஆக அதை கவர வேண்டும், அருளை பெருக்க வேண்டும். ஆகவே நாம் ஜீபூம்பா காட்ட வேண்டும் என்ற வசிஷ்டன் தன்மை வந்தால் இன்னொரு ஆவியின் உணர்வு நமக்குள் செலுத்து இன்னொரு இணைப்பின் தன்மை கொண்டு மாற்றி அமைக்கலாம். ஆனால் புகழ் வரும், பொருள் வரும், உடலின் தன்மை எங்கே செல்லும்? அதை செய்த காரியத்திற்கு நம்முடனும் அடுத்தவர்கள் தான் உதவும். ஆக இதை போன்ற நிலைகள் எல்லாம் விடுபட்டு என்று நாம் மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்வோம், பேரருளை பெருகச் செய்வோம், அருள்வழி வாழ்வோம். இந்த விஞ்ஞான உலகத்தில் வரும் இருளிலிருந்து விடுபட்டு நாம் எந்த நிலைகளையும் நாம் துருவ நட்சத்திரத்தின் இணைப்பு வட்டத்தில் வாழ்ந்து ஆயுள்கால மெம்பராக அமைந்து அருள்வழி வாழ்ந்து இவ்வாழ்க்கையில் வரும் இருளை அகற்றி மெய்ப்பொருளை காணும் உணர்வுடன் வாழ்வோம் என்று பிரார்த்தித்து நம் மூதாதைகளை ஒளி சரீரம் பெற இப்போது தியானிப்போம். அறுவழியை நமக்குள் வளர்ப்போம், தியானித்து அதன் வழி மூதாதைகளை வெண் செலுத்த வலுவை பெறுவோம். பின் அவர்கள்.